ஹாய் மக்களே, நாங்கள் தான் உங்கள் டிஜேஎஃப்.
மக்களே, நாங்கள் தான் உங்கள் டிஜேஎஃப்.
இன்றைக்கி என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா, நம்ம யூடியூப் சம்மந்தமான பத்த வீடியோ தான் இது.
இன்றைக்கி என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா, பார்த்து
என்ன என்ன யூடியூப்
வீடியோ நம்ம எப்போ அப்லோட் பண்ணுறோம், எத்தனை மணிக்கு லைவ் வருது, எப்படி comment நம்மளுக்கு பண்ணியிருக்காங்க, நல்லது பண்ணியிருக்காங்களா கெட்டது பண்ணியிருக்காங்களா, ரெண்டு சம்மந்தமாக தான் இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், நல்லாயிருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.
நிறைய இன்ட்ரெஸ்டான மேட்டர்லாம் வரும் இந்த வீடியோக்குள்ளே.
ஆமாம், எல்லோரும் comment பண்ணியிருக்கீங்க, அது ஒரு இந்த சைடு வரும். அதுக்கப்புறம் வீடியோ எப்போ அப்லோட் ஆகணும் இந்த சைடு வரும், எல்லாமே வரும், கலந்து புலந்து போகும் இந்த வீடியோ வரும். லைக் பண்ணால் தான் நம்ம வீடியோலாம் ப பத்து ஏற்று ஒரு பத்து ஏற்று இருபது ஏற்றுக்கு போகும்.
கொலாப்ஸ்
லைக் பண்ணி விட்ருங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.
ஷேர் பண்ணுங்கள், முடிஞ்ச அளவுக்கு வந்து எல்லாருமே ஷேர் பண்ணுங்கள்.
நீங்கள் எல்லாருமே சப்போர்ட் பண்ணுறீங்க.
ஆமாம்,
இப்போ புதுசாக வந்திருக்கவங்க சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்துக்கிட்டு என்னன்னா, இப்போ நம்ம லைவ் கமாண்ட் வந்து லாஸ்ட்டை பார்த்துக்கலாம், லாஸ்ட்டாக ஒரு கம்மி பார்த்துக்கலாம். இப்போ லைவ் லைவ் எத்தனை மணிக்கு போடுறோம்னா
லைவ் வந்து நம்ம சண்டே
சண்டே தான் குறிக்கோள். நீங்கள் வந்து சண்டேன்னு மட்டும் நான் வச்சுக்கோங்க.
சண்டேல வந்துட்டு மார்னிங்லேருந்து ஒரு நைட் எயிட் ஓ கிளாக்குள்ளே ஏதோ சம்திங்கில் வரும். ஏன்னா வந்து டைமிங் ஆ
நான் கம்யூனிட்டி டேப்பில் போட்டுருவேன். உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை ஆளில் வச்சுக்கோங்க. ஆளில் வச்சிங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும், நான் எப்போ லைவ் போடுறேன்.
ம்
லைவ் கீழே வந்து ஆறு பிஎம், பதினொன்று பிஎம், பதினொன்று ஏஎம் அப்படின்னு இருக்கும். அந்த டைமிங் நீங்கள் உள்ளே வந்துக்கலாம். அப்புறம் நம்ம வீடியோ லைவ் வந்து இப்போ முடிஞ்சுச்சு. என்ன வேணுமா, சண்டே தான் நம்ம லைவ்.
ம்
இந்த நாள் என்றைக்குமே லைவ் போட மாட்டோம். நீங்கள் ஃப்ரீயாக இருக்கீங்களா அன்றைக்கி தான் சண்டே
எதுக்காக சண்டே நாங்கள் சூஸ் பண்ணோன்னா, ஏன்னா வந்துட்டு எல்லாருமே அப்போ தான் ஃப்ரீயாக இருப்பாங்க.
ஃப்ரீயாக இருப்பீங்க, அதனால் லைவ் போட்டுக்கலாம் அப்படின்னு ஒரு இது பண்ணி வச்சுக்கோம்.
அதனால வந்துட்டு, ஏன்னா மண்டே டியூஸ்டேலாம் வந்து ஒர்க் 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 ஒர்க்குன்னு ஓடிடும்.
சண்டேல வந்து நாங்கள் சண்டேல வந்து நாங்கள் டைமிங் பார்க்க முடியல. ஏன்னா வந்து எனக்கு டைம் இல்லை, அவனுக்கு டைம் இல்லை, அப்படி இப்படின்னு இதாகுதா, அதான் வேணாம்.
கண்டிப்பாக.
நம்ம டைமிங் இருக்கும்போது நான் நோட்டிஃபிகேஷன் போட்டேன். நாலு மணி நேரத்துக்கு முன்னாடி நான் நோட்டிஃபிகேஷன் போட்டுறேன். அப்படி நோட்டிஃபிகேஷன் வந்தோடனே உள்ளே போய்க்கலாம்.
ம்
அப்புறம் வீடியோ, நம்ம வீடியோ எப்படி நார்மல் வீடியோ எப்போ அப்லோட் ஆகுதுன்னா சொல்லுங்கள். இன்னும் இவ தான் அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கா.
ஆமாம், நான் வந்துட்டு சாயங்காலம் ஈவினிங் டைம் அஞ்சு மணிக்கு அப்லோட் பண்ணிடுவேங்க ஆக்சுவலாக நான்.
அஞ்சு மணிக்கெலாம் ஆன் பண்ணி விட்றா.
ஆனால் வந்துட்டு அது ஆ ம்
ஏழு டு எட்டில் பார்த்துருங்க கன்ஃபார்ம். நம்ம வந்து ஒரு நாள் டு ஒரு நாள் கன்ஃபார்ம் வீடியோ வந்துடும்.
ம் ஆமாம், இன்னைக்கு
இன்னைக்கு வீடியோ வந்துடும், அப்புறம்னா நாளை கழிச்சு ஒரு வீடியோ, அப்படியே ஒரு நாள் டு ஒரு நாள் சண்டே வந்து லைவ் அப்படி வரும்.
ம்
ஷார்ட்ஸுன்னா டெய்லி வந்துடும்.
ஷார்ட்ஸ் வந்து டெய்லியும் மத்தியானம் கரெக்டாக ஒன்று இருபதுக்கெலாம் அப்லோட் ஆயிரும்.
வேற லெவலில்
அது வந்து ஃபிக்ஸட் டைம் சொல்கிறேன், ஃபிக்ஸாக ஒன்று இருபதுக்கெலாம் வந்து அப்லோட் ஆயிரும்.
பட்டையை கிளப்பிக்கிட்டு இருக்கு. ஆமாம்,
அதில் எந்த ஒரு மாற்றமே கிடையாது.
அவ்வளோதான். இந்த லைவு ஷார்ட்ஸு யூடியூப் முடிஞ்சு.
இதெல்லாம் வந்து ஒரு பக்கம் முடிஞ்சிச்சு. நம்ம டைமிங்லாம் நம்ம சப்ஸ்கிரைபருக்கு எல்லாத்துக்குமே தெரிஞ்சு போச்சு.
கமெண்ட்டு
இப்போ அடுத்து என்னன்னா,
கமெண்ட்டுக்குள்ளே வரலாம். comment வந்து நல்லதும் பண்ணியிருக்காங்க, கெட்டதும் பண்ணியிருக்காங்க. எங்களுக்கு கெட்டது
கெட்டதை வந்து நாங்கள் இக்னோர் பண்ணிடுவோம். அது நமக்கு தேவையில்லாத விஷயம், அதனால அது வேணாம். எல்லா யூடியூபருமே அப்படிதான், கெட்டதை வந்துட்டு எடுத்துக்கவே மாட்டாங்க.
அப்படிதான்.
ஏன்னா வந்து கொஞ்சம் நம்ம மேலே வரணும்னா அடிக்க தான் செய்வாங்க. அதெல்லாம் நம்ம வந்து பார்க்காம மேலே வர்றது தான் பெரிய மேட்ரு.
ம்
அதனால கெட்டதை வந்து நம்ம விட்டுடலாம். இப்போ நல்ல comment படிக்கலாம்.
நல்ல பேர் என்னது?
என்றும் அன்புடன் அவங்க comment பண்ணியிருக்காங்க. Super bro and sister baby பேபி கவனமாக பார்த்துக்கோங்க.
அன்னைக்கு லைவ் போட்டோம்ல, அப்போ comment பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
உங்களுடைய வாழ்க்கை பயணம் எப்போதும் மேலும் மேலும் சிரிப்பாக ஹாப்பியாக தொடரணும். Thank you.
Thank you. நம்ம எப்பவுமே சிரிப்பாக தான் இருப்போம்.
வாழ்த்துக்கள்.
நீங்களும் சந்தோஷமாக இருங்க, எல்லாருமே சந்தோஷமாக இருங்க.
ம்
நம்ம ரெண்டாயிரத்தி முந்நூறு முந்நூறு பேரா இரநூத்தி முப்பத்தி சப்ஸ்கிரைபர் இருக்குங்க.
ஆமாம், ரெண்டாயிரத்தி இரநூத்தி முப்பத்தாறு பேர்.
எல்லாருமே சந்தோஷத்தோடு இருங்க. அவ்வளோதான். அடுத்த comment.
அப்புறம் enjoy yourself. Thank you.
Thank you.
இந்த கமெண்ட்லாம் படிக்க நல்லா இருக்குது. அப்புறம் யூசர் ஐடியிலேருந்து cute couples, thank you.
Cute couples, thank you.
ஆறு படையப்பன் ஆ comment பண்ணாங்க.
ஆ அவங்க லைவ்ல comment பண்ணாங்களா அவங்க சூப்பர் ப்ரோ அப்படின்னு போட்டிருக்காங்க.
அவங்க வந்து சூப்பர் ப்ரோ. ம் இது புஷ்பகலா
அதுக்கப்புறம் புஷ்பகலா, அவங்க மொதல் சப்ஸ்கிரைப்லேருந்து இப்போ என்ன comment பண்ணி ஒரு வீடியோ போட்டாலே comment பண்ணிக்கிட்டே இருக்காங்க.
இப்போ வரைக்கும் வந்து கண்டினியூ பண்ணிட்டு இருக்கிறாங்க.
அவங்க தான் எங்களுக்கு மைண்டு தெரியுறாங்க.
ம் ம் நீங்களும் அப்படியே comment பண்ணிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு மைண்டு ஃபிக்ஸ் ஆயிரும்.
அடுத்து அப்படியே எங்க ஆ
இந்த நிறைய பேர் பிரியதர்ஷினி, தர்ஷினி லதா, அப்புறம் வந்துட்டு ஆறு படையப்பன், அப்புறம் ம்
தர்ஷினி லதா, ஆறுபடை, அப்புறம் வந்து உதயகுமார் ஒருத்தவங்க இருக்காங்க, வாசன், அவங்க நிறைய பேர் இருக்காங்க.
அப்புறம் இனி நிறைய பேர் வந்துட்டு அவங்க ரெகுலராக பண்ணிட்டே இருப்பாங்க.
அதான் நீங்கள் டெய்லி comment பண்ணீங்கன்னா மைண்ட் வந்திருக்கும்.
இன்னொருத்தவங்க என்ன ஆ அபிநயா, அவங்களாம் நான் ஃபர்ஸ்ட் லைக் ஃபர்ஸ்ட் comment விடவே மாட்டாங்க.
அபிநயா அவங்க
எந்த வீடியோ போட்டாலும் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட். இப்போ அவங்களை காணோம், என்னன்னு தெரியல.
காணோம் என்னன்னு தெரியல.
அவங்களும் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அவங்களாம் நல்லா இருக்கு.
அடுத்து வந்து நீங்கள் எல்லாமே ரெகுலராக பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா நாங்கள் ஐ பரவாயில்ல இவங்க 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 அப்படியே மைண்ட் இதாயிரும்.
ம்
இப்போ வந்து புஷ்பகலா, தர்ஷினி லதா அப்படியே எல்லாரும் தெரியுது. அப்படி நீங்களும் பண்ணீங்கன்னா அப்படியே மைண்ட் செட் ஆயிரும்.
ம் ம்
நான் எப்பயும் சொல்கிறதா, நம்ம வீடியோ எல்லாருமே லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணால் தான் நம்ம வீடியோ வந்து எல்லாத்துக்கும் போகும்.
மறுபடியும் ம் நான் படையப்ப இன்னொரு பண்ணியிருக்காங்க.
அடுத்து
குழந்தை ரொம்ப அழகா இருக்கு.
thank you.
Thank you. அப்புறம் புஷ்பகலா அவங்க லைவ்னு ஏன் சொல்லலப்பா, அதனால தான் இந்த வீடியோவை நாங்கள் முன்னாடியே சொல்லியிருக்கோம் லைவ் இத்தனை டைமிங் அப்படின்னு.
எல்லாமே டீட்டெயிலாக ஆயிடுச்சு.
இவங்க கே இவங்க இவங்கள மாதிரி நிறைய பேர் இதே comment பண்ணியிருந்தாங்க. அதுங்காட்டிக்கு தான் நாங்கள் ஃபஸ்ட்டேவும் சொல்லிட்டோம் இந்த மாதிரி லைவ் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமாம், நிறைய பேர் comment பண்ணாங்க, லைவ் எப்போ போடுறீங்க எங்களுக்கு தெரியவே இல்லை.
ம் எப்போ போடுறீங்க தெரியல தெரியல.
அதான் சரி ஒரு வியூ வியூஸ் போதோ இல்லையோ நம்ம போட்டுருவோம், அப்போ தான் நாலு பேர் அவங்க உள்ளே வருவாங்கன்னு போட்டிருக்கோம்.
ம் சாலினி ஸ்ரீ சி அவங்க comment பண்ணியிருக்காங்க, சூப்பர், thank you.
சூப்பர். அந்த ஒரு வீடியோ ஷார்ட்ஸுக்கு ஷார்ட்ஸ் வந்து உண்மையிலே நல்லா போகுதுங்க.
ஆ
எல்லாருமே போய் செக் பண்ணி பாருங்கள். ஷார்ட்ஸில் நல்லா வியூஸ் போகுது எங்களுக்கு.
ம் கார்த்திக் ஏஆர் அவங்க comment பண்ணியிருக்கிறாங்க, mind blowing amazing amazing proud of you, thank you.
ஷார்ட்ஸில் தான். அமேசிங்கா bro பிரசா Performance.
Ah performance mind blowing performance, thank you.
ஆ ஓகேங்க. அந்த டான்ஸ் ஒன்று ஆடணும், dance ஒன்று ஆடணும், அதில் வந்து நல்லா இருக்குன்ட்டுருக்காங்க.
அப்புறம் வந்துட்டு
அப்புறம் சுரேஷ் அப்படி போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பிரியா
அவங்க சிரிக்கிற ஸ்மெல் போட்டிருக்காங்க. பிரியா சிவா அவங்க comment பண்ணியிருக்குது, லெஃப்ட் ஹேண்ட்ல தான் சாப்பிடுவீங்களா தெரிஞ்சுக்கலான்னு கேட்குறேன், சாரி.
ம் ஆமாம். இல்லை அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. தெரிஞ்சுக்கிறதுன்றது உண்மையிலே எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கலாம்.
ஆக்சுவலாக வந்துட்டு இவங்க வந்து ரைட் கையில தான் சாப்பிட்றாங்க.
ஃபோன்
அது கேமரா வந்து லெஃப்ட் ஹேண்ட் மாதிரி தெரியுது.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சாப்பிட்றதும் இப்போ சாப்பிட்டா ரைட்டாக தெரியும், அவ்வளோதான்.
ஆல்ரெடி அவங்களுக்கு ரிப்ளைவும் நாங்கள் பண்ணியிருக்கோம். ஏன்னா வந்துட்டு
ஃபோனில் வந்து இப்படி மாறி இருக்கும், இல்லைன்னா ஃபோனை வந்து இந்த ஷேப்பில் திருப்பி இருந்தால் மாறிடும்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி தான் நான் ரைட் காயினில் தான் சாப்பிட்றேன்.
இந்த கமெண்ட்க்கு வந்து ரிப்ளை பண்ணியிருக்கேன் ஆக்சுவலாக. இது சரி, இதை வந்து எல்லாத்துக்குமே தெரியப்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா க்யூட்டாக பண்ணுறாங்க.
யாரும் கோச்சிக்கிறேன்.
என்ன சொல்றதுன்னா தெரிஞ்சுக்கிறான் கேட்குறேன்னு ஒரு ரெக்வஸ்ட் மாதிரி கேட்குறாங்கல்ல, அதனால நான் இந்த கமெண்ட் எடுத்து வச்சேன்.
ஆ நல்லா செம்மையாக இருந்துச்சு.
ஓகே, அடுத்த comment போயிடலாம்.
அப்போ அது எது கமாண்டு ரீப்ளை பண்ணியிருப்போமா என்னன்னு தெரியல. பண்ணியிருக்கோம் எல்லாத்துக்கும், முடிஞ்ச அளவு எல்லாத்துக்கும் பண்ணியிருக்கோம்.
ஆ அது உண்மையிலே ம்
ஆனால் வந்து எங்களுக்கு டைம் சுத்தமாக இல்லைங்க, அதனால தான் கோச்சிக்கிறாங்க.
ஆமாம், சாரி, அதுங்காட்டி தான் இப்போ நாங்கள் கமெண்ட் பூரா படிச்சுட்டு இருக்கோம்.
எல்லாத்துக்கும் பண்ணிடுவோம், கன்ஃபார்ம் பண்ணுவோம். நீங்கள் பண்ணி பாருங்கள், அடுத்து பண்ணிடுவோம்.
ம் சூ சூராஜ் என்ன ஜடாபாவா சூப்பர்ப்பா, I am Odisha subscriber, I like me your channel so cute, thank you Odisha.
சூப்பர் பா. ஆ ஹிந்திக்காரங்க மாதிரி இருக்கும். Aha, A செம்ம. ஐயோ, ஒடிசாலேருந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்காங்க.
ஒடிஷாலேருந்து பண்ணியிருக்காங்க. Thank you thank you so much.
அதுவும் ஏ வேணுமா, போன தடவை comment படிச்சே இல்லை சுரேஷ், இவங்க தான் வேணுமா ஸ்மைலி போட போட்டிருந்தாங்கல்ல.
ஆமாம், ஆ ஆ ஓ ஆமாம் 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 ஆமாம்.
ஐயோ, ஒடிசா எங்கெங்க இருக்கு?
ம் இன்னொன்று பாருங்க, அந்த முப்பது கே வீடியோ அதை நான் மறக்க மாட்டேன்.
அங்கேருந்து சப்ஸ்கிரைப் பண்ணி லாங்குவேஜே தெரியாது. ஆ ஆ
அந்த முப்பது கே வீடியோவில் ஸ்ரீலங்கால இருந்து விஜய் நான் உங்களுடைய பிக் பிக் ஃபேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு comment வந்துருந்தது.
ஸ்ரீலங்கா ஃபேன்
அதெல்லாமே போயிடுச்சுங்க.
ரொம்ப
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க.
சரி விடுங்க, அது ஒரு சோகம். அப்புறம் Pushpakala super Veni, thank you.
பரவாயில்ல.
அப்புறம் சரோஜி குமார் பாஞ்சி பூரியா, பானிபூரி தான் பாஞ்சி பூரின்னு போட்டுருக்காங்களா?
சரோஜ்குமார்
பிகார் சப்ஸ்கிரைபர் your சேனல் பா, super cute couples, my favourite couples, thank you so much.
பா. ஆ சரி, இங்கே பாருங்க. உண்மை நான் உண்மையாக உண்மையாக தான் சொல்கிறேன்.
Heart வேற பறக்க விட்டுருக்காங்க.
இங்கே பாருங்க, தெரியுதா உங்களுக்கு? நான் ஸ்க்ரீனில் போடுறேன் பாருங்க.
ம் பீகார் தான், ஒடிஷா.
பீகாருங்க, பீகார் தானே? முதல் என்னது? ஆ ஒடிசா, பீகார். ஓ, நம்ம வீடியோ வந்து ஹிந்திக்காரங்களுக்குலாம் போகுதுன்னு நினைக்கிறேன்.
ஆமாம் இருக்கலாம். ஏய் இது வந்து பதினோரு கே போன வீடியோ, அதனால அங்கெல்லாம் போயிருக்கும் போல.
ஓ
அதே அவங்க தான் சரோஜினி குமார் பானிபூரி சூப்பர் பான் போட்டிருக்காங்க.
பரவாயில்ல, நம்ம வீடியோ வந்து பானிபூரியா?
Thank you so much.
Thank you.
அப்புறம் வந்துட்டு
ஸ்மைலி படம் போட்டிருக்காங்க. அப்புறம் பாதி பேர்த்துக்கு அவ்வளோதாங்க.
டெடர் காலனி சூப்பர்.
நம்மளுக்கு இந்த command over.
அப்புறம் user I D cute Pushpakala super, thank you. Pushpakala அவங்க டெய்லி எல்லா வீடியோலையுமே comment பண்ணிடுவாங்க.
பாதி comment தான் எடுக்க முடிஞ்சுச்சு, பாதி comment தான்.
comment பண்ணாத வீடியோவே கிடையாது புஷ்பகலா அவங்க வந்துட்டு.
ஆமாம், எல்லாமே பண்ணிடுவாங்க.
அதே மாதிரி நீங்கள் எல்லாருமே பண்ணுங்க, எல்லா வீடியோ comment பண்ணுங்க, மெயினாக லைக் பண்ணுங்க. ஏன்னா உங்களுடைய ஆதரவு கண்டிப்பாக எங்களுக்கு வேணும். அதனால முடிஞ்சுனி.
அவ்வளோ முடிஞ்ச அளவு இந்த comment தான் எடுக்க முடிஞ்சுச்சு, எடுக்க முடியல.
நிறைய comment வந்துட்டு எடுக்க முடியல.
இவதாங்க என்னதான் பண்ணுறான் தெரியல, டென்ஷனாக ஆகுது. எதுவுமே பண்ண மாட்டான் உருப்படியா.
எங்க நீங்களே சொல்லுங்க. நான் எல்லா இந்த comment பூரா நான் எடுத்து வச்சேதான்.
ம்
அப்புறம் பாதி கீழே உள்ள வீடியோக்கு வந்துட்டு நான் எடுக்கலாம் அப்படின்ட்டு நான் எல்லாமே
என்னென்ன பா என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற
ம் என்ன பண்ணுறது,
அதனால எடுக்க முடியல.
கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
அவ்வளோதாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை ஆலில் வச்சுருங்க.
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க, பெல் ஐக்கான் ஆல்ல வச்சிருங்க.
உங்கள் ஆதரவை கண்டிப்பாக.
உங்க ஆதரவை கண்டிப்பாக எங்களுக்கு கொடுங்க.
பாய்.
பாய்.